செல்போனில் பேசுவதை கண்டித்த கணவனுக்கு அதிகாலை கனவு காணும் நேரத்தில் கனவிலும் நினைக்காத ட்விஸ்ட். இன்றைக்கு செல்போனில் பேசுவது அதிகமாகிவிட்டது. முன்பெல்லாம் கிராமங்களில் வீதிகளில் ஆண்களை கூட்டம் கூட்டமாக பார்க்க முடியும். போனது வந்தது பேசிக்கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் இன்று யாரிடமும் பேசாமல் செல்போனையே வீட்டுக்குள் அமர்ந்து பார்க்கிறார்கள். சில பெண்களுமே பக்கத்து வீடுகளில் பேசுவது கூட இல்லை. செல்போனில் அதிகம் பேசுவதையே நிறைய பெண்கள் விரும்புகிறார்கள். அப்படி செல்போனிலேயே பேசுவதை கண்டித்த கணவனுக்கு என்ன நடந்தது என்பதை பாருங்கள். அப்போது தேஜு எப்போதும் செல்போனில் பேசுவது, மற்றவர்களுக்கு குறுந்தகவல் அனுப்புவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதை நிறுத்தும்படி அஜீத் கூறியதால் ஏற்பட்ட தகராறில் அவரை தேஜு கொல்ல முயன்றது தெரியவந்தது. இதுகுறித்து ஆதர்ஷ் நகர் போலீசார் வழக்குப்பதிவு செய்து தேஜுவை கைது செய்துள்ளனர். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதுபோல நேற்று முன்தினம் இரவும் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டதாம். பின்னர் அஜீத் சாப்பிட்டுவிட்டு படுத்து தூங்கிவிட்டார். இந்த நிலையில் நேற்று அதிகாலையில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த அஜீத்தை தேஜு கத்தியால் குத்திவிட்டாராம். அவரது கழுத்தில் கத்திக்குத்து காயம் ஏற்பட்டு அலறியுள்ளார் அஜித். அப்போது குடும்பத்தில் இருந்தவர்கள் திடுக்கிட்டு எழுந்து அஜீத் அறைக்கு சென்றனர். அங்கு தேஜு கத்தியுடனும் அஜீத் கழுத்தில் காயங்களுடன் உயிருக்கு போராடுவதையும் கண்டு அதிர்ந்து போனார்கள். உடனே அவரை மீட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தகவல் அறிந்ததும் ஆதர்ஷ் நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். கர்நாடகாவின் விஜயாபுரா மாவட்டம் ஆதர்ஷ் நகர் காவல் எல்லைக்கு உட்பட்ட அலகுண்டே நகரில் அஜீத் ராத்தோட் என்பவர் வசித்து வருகிறார். இவரது மனைவி தேஜு ராத்தோட் அடிக்கடி செல்போனில் பேசுவாராம். எப்போதும் யாருடனாவது செல்போனில் பேசுவது, வாட்ஸ்அப் மற்றும் சமூக வலைதளங்களில் மெசேஜ் அனுப்பிக் கொண்டே இருப்பது என்று ஆக்டிவாக இருப்பாராம். இதை பார்த்து கோபமடைந்த கணவர் அஜீத் மனைவி தேஜுவிடம் கேட்டுள்ளார். மேலும் இதுபோன்று செல்போனில் பேசுவது மற்றும் குறுந்தகவல் அனுப்பக்கூடாது என்று கூறி கண்டித்த அஜீத் இவற்றை நிறுத்தும்படி எச்சரித்து வந்தாராம். அப்போது தேஜு எப்போதும் செல்போனில் பேசுவது, மற்றவர்களுக்கு குறுந்தகவல் அனுப்புவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதை நிறுத்தும்படி அஜீத் கூறியதால் ஏற்பட்ட தகராறில் அவரை தேஜு கொல்ல முயன்றது தெரியவந்தது. இதுகுறித்து ஆதர்ஷ் நகர் போலீசார் வழக்குப்பதிவு செய்து தேஜுவை கைது செய்துள்ளனர். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.